எத்தனை பேருக்கு இந்த லேடியை பற்றி தெரியும்? Gulshan Esther. இவனுடைய சாட்சி எத்தனை பேர் வாசித்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. பாகிஸ்தான் லேடி, இஸ்லாமிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு மகள், டைஃபாய்டு காய்ச்சல், பிறந்த பின்பு அவருடைய தாயார் மரித்து போனார். பிறந்த கொஞ்ச நாள்ல அவங்க தாயார் மரிச்சாச்சு. மரிச்சு சின்ன பிள்ளையா தாய் இல்லாமல் அவங்க பாட்டி வளர்க்குறாங்க. அப்பா இருக்கிறார். ஒரு டைஃபாய்டு காய்ச்சல் வருகிறது. இந்த டைஃபாய்டு காய்ச்சலில் சரீரம் பலவீனப்படுகிறது. இடது பக்கம் எல்லாம் செயலிழந்து கை சூம்பி போகிறது. நல்லா இருந்தது கை சூம்பி போகிறது, கால் சூம்பி போகிறது, நடக்க முடியாமல் மாறுகிறாள். ஏறக்குறைய பதினாலு வயது வரைக்கும் ஒரே போராட்டம். அவங்க அப்பா தான் பார்க்குறாரு, நல்லா பார்க்குறாரு. வாமா அப்படின்னு சொல்லி லண்டனுக்கு கூட்டு போறாரு. பாகிஸ்தான்ல இருந்து ஒவ்வொரு பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு. டாக்டர் ஃபைனலாக சொன்னது, you can't able to walk, உன்னால் முடியாது, உன்னால் முடியாது, நடக்க முடியாது, முடியாது, முடியாது. எல்லா உலகமும் சொன்னது எல்லாம் ஒன்னே ஒன்று தான், நீ நடக்க முடியாது. படுத்த படுக்கையிலே இருந்தா. பதினாலு வயதுல தகப்பனார் மரித்து போனார். அம்மா இல்லை, அப்பா இல்லை. இப்போ வீட்டில் இருக்கிற பாட்டி வளர்க்குது, படுத்தையிலே இருக்கிறா Gulshan Esther. ரொம்ப விரக்தி, தாங்கவே முடியல. பதினாறு வயதுல ரொம்ப துக்கம். ஆனா இஸ்லாம் குடும்பத்தை சேர்ந்ததுனால அவ அஞ்சு நேரம் ப்ரேயர் பண்ணுவா. படுத்து கிடந்தே ஜெபம் பண்ணிட்டே இருந்திருக்கா. ஒரு நாள் மெல்லிய சத்தம் அவள் காதுல தொனித்து இருக்கிறது. இவ இப்படி அழுதுட்டே இருந்தா. சின்ன வயசுல எங்க அம்மா போயிட்டாங்க, இப்ப எங்க அப்பாவும் இல்லை, ஏன் எனக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை, ஏன் இப்படிப்பட்ட இருக்கிற அந்த வாலிப நாட்கள் அழுதுட்டே இருந்தா. சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஓல்டு ஒரு சத்தம் வருகிறது, மெல்லிய சத்தம் கேட்கிறது. ஒரு சின்ன சத்தம் தான் கேட்கிறது. ஆமே, சின்ன சத்தம். உன் குரானை எடுத்து வாசி. மரியம், அத குரான்ல எப்படி இருக்கும்? மரியம் அப்படின்னு தான் இருக்கும். யார் குருடர்களுக்கு அற்புதம் செய்தார்? யார் சப்பானியை நடக்க வைத்தார்? யார் குஷ்டரோகியை சுகமாக்கினார்? யார் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழும்ப பண்ணினார்? யார் அப்படின்றத கேள்வி சத்தம் கேட்குது. யார்? மரியம் மகன் இயேசு அவர்தான் செய்தார், நீ உன் குரான் எடுத்து வாசின்னு சத்தம் கேட்டு போயிடுச்சு. உடனே இருதயம் துடிக்குது. அரபிக்ல எழுதின அந்த குரானை எடுத்து, அந்த அந்த ப்ராப்பர் லாங்குவேஜில் எழுதின அந்த குரானை எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சா. அதில் இயேசு அற்புதம் செய்த எல்லா காரியமும் போட்டிருக்கு. உடனே இவளுக்கு ஒரே விசுவாசம் வந்து அஞ்சு நேரம் தொழுது கொண்டிருந்தவ அஞ்சு நேரம் ஜெபிக்க ஆரம்பித்தா. மரியம் மகனே, நீங்க தானே அற்புதம் செய்கிறீங்க. மரியம் மகனே, நீங்க தானே குஷ்டரோகியை சுகப்படுத்துறீங்க. மரியம் மகனே, நீங்க தானே கண் தெரியாதவங்களுக்கு கண் கொடுத்தீங்க. மரியம் மகனே, நீங்க தானே முடமானவங்களை சுகமாக்கி எழும்ப பண்ணினீங்க. என் முடத்தையும் மாற்றுங்க, எனக்கும் சுகம் கொடுங்கன்னு ஜெபிச்சுட்டே இருக்கா. விடாம ஜெபம். ஒரு மாசம் இல்ல, ரெண்டு மாசம் இல்ல, மூணு வருஷ ஜெபம். Three long years prayer, continue prayer. அஞ்சு நேரம் இதே ஜெபம். அஞ்சு நேரம் தொழுது கொண்டிருந்தவ அஞ்சு நேரம் இயேசுவை பத்தி ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டா. யார்ட்டையும் சொல்லல. ஒரு நாள் பதினே பத்தொன்பதாவது வயது, early morning three o'clock, மூன்று மணி அதிகாலைக்கு எழும்பி குல்ஷான் எழும்பி அழுகிறா. படுத்த படுக்கை படுத்தே தான் இருக்கா. அப்ப ஆண்டவர்கிட்ட சொன்னாலாம், நீங்க தானே அற்புதம் செய்றீங்கன்னு சொன்னீங்க, நீங்க தானே விடுதலை கொடுப்பீங்கன்னு சொன்னீங்க, இந்த மூணு வருஷம் ஜெபிச்சிருக்கிறேன், எனக்கு ஒரு அற்புதம் இல்லையே, எனக்கு ஒரு விடுதலை இல்லையே, யாரு என்ன கேட்கறதுக்கு இல்லை, இத்தனை வருஷம் இப்படி படுத்தே கிடக்கிறேனே, எனக்கு யாரும் இல்லையே, அப்பா இல்லை, அம்மா இல்லை, யாரும் எனக்கு இல்லையே அப்படின்ற வேதனையோடு அழுதுட்டு இருக்கும் போது early morning three o'clock அப்படியே கதவு திறக்கப்பட்டது. திடீர்னு ஒரு பேர் ஒளி அப்படியே அவள் அறைக்குள்ளே வருகிறது. சின்ன லைட் அப்படியே பெருசு பெருசா அப்படி பயங்கரமான வெளிச்சம் உண்டாகிறது. ஒரு பனிரெண்டு பேர் நிற்கிறார்கள். அந்த பனிரெண்டு பேருக்கு நடுவில் இயேசு வெண்ணங்கி தரித்தவராய் நிற்கிறார். I am Jesus, நான் நானே உனக்கு வழியும் சத்தியம் ஜீவனுமா இருப்பேன். எழும்பு, எழும்பு, என்னால முடியல ஆண்டவரே. ரெண்டாவது முறை, நானே உனக்கு ஜீவனை கொடுத்தவர், நானே இதுவரைக்கும் உன்னை விசாரித்தவர், இப்ப எழும்பு. முடியல அவளால. மூணாவது முறை ஆண்டவர் பேசுறார், ரைஸ் அப். எழும்பி துள்ளி குதித்து காலூன்றி நின்றாள் Gulshan Esther. பத்தொன்பது வயது வரைக்கும் படுத்திருந்த ஒரு மகளை இயேசு அவளுடைய அறைக்குள்ளே வந்து விசாரித்து அவளை எழும்பி நடத்தி துள்ளி குதிக்கும்படி கர்த்தர் உதவி செய்தார். எழும்பி இயேசு சொன்னார், போ, இந்த மரிய மகனை பத்தி உலகம் முழுவதும் போய் உன் மக்களுக்கு என் ஜனத்துக்கு போய் நீ சாட்சியாய் சொல் என்று சொன்னார்.
அவங்களுடைய புத்தகம் ரெண்டா ரெண்டு லட்சம் காப்பி புத்தகம் விற்கப்பட்டது. யாருமே விசாரிக்காத இடத்துல இயேசு ஒருவர் வந்து நம்மை விசாரிக்கிறவர் உண்டானா? எத்தனை பேர் நம்புறீங்க? இந்த காலை ஆராதனையில என்னை விசாரிக்க ஒருவர் உண்டு. என்னை விசாரிக்க நம் பாதாளத்துல படுக்கப்பட்டால் என்னை விசாரிக்க ஒருவர் வருவா. விசுவாசிக்கிறவங்க எத்தனை பேர்? நம்புறவங்க எத்தனை பேர்? தள்ளப்பட்டீங்களா? இருட்டில் இருக்கீங்களா? புலம்பிக் கொண்டிருக்கீங்களா? ஒதுக்கப்பட்டிருக்கீங்களா? சிறையிருப்பில் இருக்கீங்களா? என்னை விசாரிக்க, என்னை பார்க்க, என்னை ஆதரிக்க, என் தேவையை சந்திக்க எனக்கு அப்பா இல்லையே, எனக்கு அம்மா இல்லையே, எங்க அம்மா இருந்தா அப்படி பண்ணிருப்பாங்களே, எங்க அப்பா இருந்தா அப்படி பண்ணிருப்பாங்களே, எங்க அண்ணன் இருந்தா அப்படி பண்ணிருப்பாங்க. இல்ல, இந்த காலை வேளையில உங்களை விசாரிக்கிற ஒருவர் உங்களை தேடி இந்த காலை வேளையில வந்திருக்கிறார். நியாயத்தை விசாரிக்கிறவர் உங்கள் கவலைகளை விசாரிக்க வருவார்.